Tamil vilakkam நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு அருமையான தொழில் வாய்ப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். வட மாநிலங்களை மட்டுமே கலக்க வந்த ஒரு அருமையான தயாரிப்பு இப்போ தென் மாநிலங்களை கலக்க வருகிறது. அதுவும் நம்ம ராணிப்பேட்டை மாவட்டத்தில் கிடைக்குதுன்னும் போது ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. இந்த தயாரிப்பை நீங்கள் பயன்படுத்தி உங்கள் வீட்டு பூஜை அறை சாமான்கள், பித்தளை சாமான்களை மிகவும் பளபளப்பாக்கலாம். அதுவும் மிகவும் குறைந்த விலையில நம்ம இந்த தயாரிப்பை இந்த கம்பெனிக்காரங்க தராங்க. இந்த தயாரிப்பை நீங்கள் பெறுவதன் மூலம் உங்கள் அருகிலுள்ள வீடுகள் மற்றும் கடைகளுக்கு சப்ளை செய்வதன் மூலம் நிரந்தர வருமானத்தை பெறலாம். மேலும் தகவல்களுக்கு வீடியோவில் வர நம்பர்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. வாட்ஸ்அப் மட்டும்தான் பண்ணணும், கால் பண்ணக்கூடாது. கால் பண்ணால் கூட அட்டன் பண்ண மாட்டாங்க. ஸோ நீங்கள் வாட்ஸ்அப் மட்டும் பண்ணி உங்களுக்கு தேவையான தகவல்களை பெறலாம். அது மட்டும் இல்லாமல் இதை நீங்கள் ஏஜென்சி எடுக்கிறதா இருந்தாலும் உங்கள் பகுதிகளுக்கு ஏஜென்சி வேணும்னாலும் அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம். நிறுவனத்தின் நேரடி நம்பரை டிஸ்கிரிப்ஷனில் கீழே கொடுத்துருக்காங்க, அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சிருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் பல்காக வேணும்னாலும் அந்த நம்பருக்கு ஆர்டர் பண்ணினாக்கா உங்களுக்கு பார்சல் சர்வீஸ் மூலியமாக உங்கள் வீடு தேடி வர மாதிரி அவங்க செட் பண்ணி தருவாங்க. இந்த தகவல் பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் விஜய். நன்றி, வணக்கம்.